ஹாய் கைஸ், படிப்பு பற்றி நிறைய தாட்ஸ் அண்ட் நிறைய ஒப்பீனியன்ஸ் வந்து இருக்குது. நீ கஷ்டப்பட்டு படிச்சேன்னா கஷ்டப்படாமல் வாழலாம் அப்படின்லாம் சொல்லி வளர்த்துருப்பாங்க பேரண்ட்ஸு. நிறைய பேர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டிகிரிலாம் வாங்கிடுறாங்க. ஆனால் வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஒரு சில பேருக்கு வேலை கிடைக்காம ஸ்விக்கி டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் வேலை பண்ணுறவங்க கிட்டயும் இல்லை படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காதவங்க கிட்டயும் போய் கேட்டால், ஆமாம் நான் கூட தான் எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு நான் அதுக்கேற்ற மாதிரியா வேலை கிடைச்சிது, நான் கூட தான் இவ்வளோ படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு சரியான சம்பளம் கிடைக்கலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஃபீல் பண்ண செய்வாங்க. அப்போது கஷ்டப்பட்டு படித்தா கஷ்டப்படாமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்லாம் நம்மளுக்கு தோணும். கண்டிப்பாக கிடையாது. இன் ரியாலிட்டி என்னன்னா, அவங்க எம்பிஏ வரைக்குமோ இல்லை படிப்பு எல்லாமே வந்து படிச்சிருப்பாங்க. அவங்க அவங்கள அப்ஸ்கில் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஜாபுக்கு தேவையானது என்னென்னலாம் ஸ்கில்ஸ் நீடடோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து சரியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. சும்மா காலேஜ் போயிட்டு வந்துட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி படிச்சு அதை பாஸ் ஆகுறது அதை மட்டும் பார்த்துருப்பாங்க. இப்போ இருக்கிற இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து சும்மா டிகிரி வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கவுங்க படிப்புக்கு ஒரு ஒரு வேலை இருக்கும், வேலைக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் ஸ்கில்ஸ் இருக்கும். அதை அவங்க அப்ஸ்கில் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த காலத்தில் வேலை கிடைக்கும். இந்த காலத்தில் மார்க் டிகிரியை விட ஸ்கில்ஸ் நாலேஜ் ரொம்ப முக்கியம்.